பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கம் இணைந்து 10% இடஒதுக்கீடு வன்னியர்களுக்காக வழங்க வேண்டும் என்று இந்த தமிழக அரசை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் இந்த அறவழி போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக இந்த கோவை மாநகரில் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக இந்த போராட்டம் மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. தமிழக அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்வதெல்லாம், உச்ச நீதிமன்றம் சொன்ன தரவுகளை மட்டுமே நீங்கள் கொடுத்தால் போதுமானது. இந்த 10.5% இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு கிடைத்துவிடும். நீங்கள் ஒன்றும் புதிதாக செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. அப்படி அவசியம் ஏற்படும் பட்சத்தில் 20% இடஒதுக்கீடு நீங்களே தர வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். அது சரியாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் போதுமானது என்று சொல்லிதான் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
மற்ற மாநிலங்கள் எல்லாமே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட்டாங்க. தமிழகத்துல மட்டும் இன்னும் அது கிடப்பிலே கிடக்கிறதுக்கு காரணம் என்ன?
இல்ல, தமிழக அரசினுடைய மெத்தன போக்கு. அதாவது இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா இந்த வன்னிய இன மக்கள் கிட்டத்தட்ட 3 கோடி மக்கள் இருக்கிறார்கள். அது சரியாக கிடைத்துவிடும் என்ற ஒரே காரணத்துக்காக தான் இதை எந்த அரசாங்கமும் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த முன்வருவதில்லை. பக்கத்தில் இருக்கக்கூடிய கர்நாடகம் எடுத்துக்கொண்டிருக்கிறது, ஆந்திராவில் எடுத்து முடித்து விட்டது, ஏன் குஜராத்தில் கூட முடிந்து விட்டது. இந்தியாவில் பல மாநிலங்களில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. தமிழகத்தில் மட்டும் அதில் செவிடன் காதில் ஊதிய சங்கை போலவே இருக்கிறது. அதை கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம். இதை உச்சநீதிமன்றமும் சொல்லிவிட்டது. நீங்கள் தரவுகளை மட்டுமே தந்தால் போதுமானது. இந்த ஒரே வரியில் அனைத்து அர்த்தங்களும் அடங்கும்.
10.5% இதை ஒதுக்கீடு வந்து திராவிட மாடல் அரசு அரசாணை வெளியிடுமா?
அரசாணை கண்டிப்பாக வெளியிடாது. எங்களுடைய போராட்டம் இன்னும் வீரியமாக நடக்கும். நடக்கும் பொழுது அவர்களுக்கு நிச்சயமாக 10.5% கொடுத்தே தீருவார்கள். கொடுக்கக்கூடிய இடத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். நிச்சயம் அதற்குண்டான நெருக்கடி ஏற்படும்.
வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாமக எந்த அணியோட இணைந்து செயல்படும்?
பாட்டாளி மக்கள் கட்சி நல்ல அணியா அமையும் என்று எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. பாட்டாளி மக்கள் கட்சி எந்த அணியில இருக்குதோ அந்த அணிதான் வரக்கூடிய காலகட்டத்தில் ஆட்சி அமைக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை.
பாட்டாளி மக்கள் கட்சி விஜயை எப்படி எதிர்பார்க்கறாங்க?
அவரும் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. வரும் காலகட்டத்தில் அதை பத்தி சொல்ல முடியும். இப்போ ஒன்றும் சொல்ல முடியாது.
இல்ல, அவருடைய வருகை பற்றி பாமக என்ன நினைக்கிறது?
இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சி அதை பத்தி ஒன்றும் நினைக்கல. எல்லாமே உரிமை இருக்குது. அவரும் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. பார்ப்போம் வருங்காலத்தில் எப்படி அவர் பண்றாருங்கிறத பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.